தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த நட்ஸ்லையும் சீட்ஸ்லையும் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நாம் இதை சாப்பிட்றதே கிடையாது. இதுக்காக தான் இந்த பொடி செய்ய ஆரம்பித்தேன். டீ காஃபிக்கு பதிலாக இந்த பாதாம் பவுடரை சாப்பிடும்போது தினம் தினம் நம்ம உடம்புக்கு இதோட சத்துக்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பாதாம் பவுடர் செய்கிறதுக்கு பாதாம் மட்டும் 170 கிராம் எடுத்திருக்கேன். இதோட தோலை மட்டும் நீக்கிடணும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை சூடு பண்ணணும். சூடான பின்னாடி எல்லா பாதாமையும் இதில் போட்டு ஒரு 40லேருந்து 50 செகண்ட்ஸ் அதில் இருக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து ஒரு தட்டில் போட்டு அதோட தோலை மட்டும் இதே மாதிரி பிதுக்கி வெளியே எடுத்துருங்க. தோலை எல்லாம் பிதுக்கி எடுத்த பிறகு அதில் வாட்டர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன பாண்டில் போட்டு சில நிமிடங்கள் மட்டும் அதோட தண்ணி போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டே இருக்கணும். எல்லாமே வறுத்த பின்னாடி அதோட சூடு குறையிறதுக்காக கொஞ்ச நேரம் ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்கலாம். அது சூடாக இருக்கும் போதே அரைச்சிடக்கூடாது. அடுத்ததாக பிஸ்தாவையும் இதே மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக தேவையான அளவு முந்திரியை எடுத்து வறுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வெள்ளரி விதைகள், பூசணி விதைகள் எல்லாத்தையுமே இதே மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது வரைக்கும் வறுத்த எல்லா பருப்புகளையும் அதோட சூடு போகிறதுக்காக தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஏன்னா சூட்டோடு இருக்கும்போது அரைக்கக்கூடாது. அடுத்ததாக சர்க்கரை போடணும். இப்போது இந்த பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்க. இதில் பாதி அளவான 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும். அதாவது 250 கிராம் எடுத்துக்கணும். இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். கூடவே 20 ஏலக்காயும் போட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைக்க போகிறோம். அரைச்ச அந்த சர்க்கரை பொடியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பருப்பும் ஆறி போயிருக்கும். ஒவ்வொரு பருப்பாக எடுத்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ பாதாம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மீதி இருக்கிற பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுத்தது இதை தனியாக ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தினமும் டீ காஃபிக்கு பதிலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த பாதாம் பவுடரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாகிறத நீங்களே கண்டிப்பாக உணர்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஞாபகமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கு Aram foods சேனலுக்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.